soori அதாவது காமெடி நடிகராக இருந்து இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோவாக உயர்ந்துறாரு. உயர்ந்தது மட்டும் இல்லை, ரெண்டு அருமையான பிளாக் பஸ்டர் ஹிட்டையும் கொடுத்தாரு. vetrimaaran ஓட விடுதலை முதல் பாகம், இப்போது சமீபத்தில் இந்த வருடம் ரிலீஸ் ஆன garudan, ரெண்டு படமே அமோக வெற்றி, மிகப்பெரிய கலெக்ஷன். garudanலாம் ஐம்பது கோடிக்கு மேலே வசூலாச்சு, சாதாரண விஷயமே இல்லை. ஸோ சூரிக்கே ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் ஏற்பட்டுருச்சு ஹீரோவாக. இப்போ அவர் வந்து அடுத்ததாக வந்து பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தை தான் நடிக்கிறாரு. நமக்கே தெரியும், பூஜை போட்டு சில வருடங்களே ஆக போகுது, சில வருடங்கள் கிடையாது, சில மாதங்கள். ஆனால் அந்த இயக்குனர் மேலே எல்லோருக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை. அதற்கு காரணம் விமலை வச்சு விலங்கு அப்படிங்கிற வெப்சீரிஸ் எடுத்து மிரட்டி தள்ளிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு ஹிட்டு அந்த வெப்சீரிஸு. ஸோ அவர் வந்து அடுத்ததாக சூரியை வச்சு இயக்குறாரு அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருச்சு. ஸோ பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது soori நடித்த அந்த விடுதலை இரண்டாம் பாக படம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதே டிசம்பரில் தான் பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் soori நடிக்கிற அந்த படத்தோட ஷூட்டிங்கையும் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இதுதான் அப்டேட்னா இன்னொரு கூடுதலான சுவாரஸ்யமான அப்டேட் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஹீரோயினா aishwarya லட்சுமியை வந்து கமிட் பண்ணிட்டாங்க. இந்த தகவல் வந்தோடனே எல்லாருக்கும் மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கும். அது காரணம் என்னன்னா, சூரிக்கு ஜோடி aishwarya லட்சுமியா, என்னடா அது அப்படிமா நிறைய பேர் கமெண்ட்டில் பார்க்க முடியுது சோசியல் மீடியாவில். ஆனாலும் கூட இந்த படம் அவங்களுக்கான பக்கா ஜோடி அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து ஃபீமேல் லீடாக பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு ஜோடியாக அந்த டூயட் பாடுறது அதெல்லாம் இருக்காது. கண்டிப்பாக அவங்களுக்கான ஸ்கோப்பும் இந்த படத்தில் இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம். பிரசாந்த் பாண்டியராஜ் விலங்கு வெப்சீரிஸ்க்கு அப்புறம் வராரு. ஸோ இது என்ன மாதிரியான கதைக்களமாக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு கூடுதலாகவே இருக்குது. சூரிக்கும் இந்த படம் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே aishwarya lekshmi இந்த படத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்தோட கலரே வேறு மாதிரி ஆகி எதிர்பார்ப்புகள் பல மடங்கு ஆகிடுச்சு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.